அடுத்து பாருங்க, சாதி வெறியினுடைய உச்சம் என்ன? ஒசந்த ஜாதின்றதுனால விட்டுட்டீங்களா அப்படின்லாம் நீ பேசுறிய. ஏன்னா பிராமண பெண்ணுக்கு மட்டும் இருக்கிறது மட்டும்தான் உசுரா, மத்தவனுக்கு இல்லதுன்னா ஒண்ணு உசுறு கிடையாது. அப்ப ஏன்னா உன்னுடைய அம்மா நடத்தக்கூடிய அந்த பத்ம சேஷாத்திரி பாலபவன் என்ற அந்த ஸ்கூல்ல ஒரு பையன் 9 வயசு பையன் செத்தானடா, அவனுக்கு என்னடா பண்ண நீனு? அதை கண்டித்து நீ போஸ்ட் போட்டியா? அதை கண்டிச்சு நீ ஷேர் பண்ணியா? சொல்லு பாப்போம்.
என் ஃபீல சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கு இந்த நாட்டுல. Nobody can object to that.
அப்ப அந்த 9 வயசு பையன் வந்து பூநூல் போடல, அதனால நீ என்ன வேணாலும் செய்வ, நீ என்ன வேணாலும் அதை நியாயப்படுத்துவ. அதுக்கு வந்து நியாயம் கட்டியா? நியாயம் கட்டி போராட்டம் பண்ணு. பாஜக போராட்டம் பண்ணியா? தமிழிசை போராட்டம் தெரியும் போராட்டம் பண்ணியா? சொல்லுங்க பாப்போம். அப்ப வந்து 9 வயசு பையன் செத்தானே, அது வந்து பிராமணனா இல்லாதவன் அப்படி அமுக்கிட்டாங்க டோட்டலா.